Hi friends, welcome to mann vaasam channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம மரவள்ளிக் கிழங்கு வச்சு தாங்க ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். சூப்பரான ஒரு மரவள்ளிக் கிழங்கு புட்டு செய்ய போகிறோம். இப்போ இது மேலே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு காய் சீவரத்தில் துருவி எடுத்துக்கலாங்க. தோல் எடுத்துகிட்டு இது மாதிரி காய் சீவரத்தில் துருவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அழகாக துருவி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, இது துருவி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கணுங்க. அதில் ஒரு 50 கிராம் ரவை எடுத்துருக்குறேன். ரவையை வந்து வறுத்துட்டு சேர்த்தா தான் நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாக புட்டு கிடைக்குங்க. ரவை கொஞ்சம் வதங்குந்து அது கூடவே ஒரு 50 கிராம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. புட்டு மாவு சேர்த்துக்கிறேன். அதையும் லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப வறுக்க தேவையில்ல. அந்த ரவை கூடயே கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். நம்ம நிறுத்திடலாம், கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்கிற மரவள்ளி மாவில் சேர்த்து பிசைஞ்சு வைக்க வேண்டியதாங்க. வறுத்த ரவை ஆறிடுது. இப்போ இந்த கிழங்குல சேர்த்துக்கலாம் இதை. அது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா அதை கிளறி விடுங்க. அவ்வளோதாங்க. நல்லா அந்த கிழங்கு கூட நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க. பார்த்திங்கன்னா அந்த ரவையும் அந்த அரிசி மாவும் அந்த மரவள்ளி மாவில் இருக்கிற தண்ணியெல்லாம் இழுத்துக்கிச்சிங்க. இப்போ நீங்கள் அவிச்சிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக உங்களுக்கு புட்டு கிடைக்கும். அவ்வளோதாங்க. இதை எடுத்து போயிட்டு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தை தண்ணி சூடு பண்ணி வச்சுருக்குறோங்க. இப்போ தட்டு வச்சுக்கலாம். நான் இட்லி துணி போட்டு தாங்க அவிக்க போகிறேன். நீங்கள் வேணும்னா தட்டில் வச்சு கூட நீங்கள் அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது மேலே வச்சிடலாங்க. இந்த துணியெல்லாம் மேலே எடுத்து விட்டுடலாங்க. அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. இது அப்படியே வேகட்டும். அவ்வளோதாங்க. நல்லா சூப்பராக வெந்துடுது. நான் சொன்ன மாதிரி நல்லா உதிரி உதிரியாக கிடச்சிதுங்க. இப்போ நம்ம ஆற வச்சதுக்கப்புறம் நல்லா உங்களுக்கு தெரியும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க.
அவ்வளோதாங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த கட்டியெல்லாம் கொஞ்சம் லைட்டாக உடச்சி விட்ருங்க, உதிரி உதிரியாக ஆகிறதுக்கு. அவ்வளோதான். இந்த அளவுக்கு ஆறுனதும் இப்போ துருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு மூடி தேங்காவை நான் துருவி வச்சுருக்கிறேன். தேங்காய்லாம் ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே முந்திரி பருப்பு கொஞ்சம் நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். சர்க்கரையும் தேங்காவுமே போதுமானது. இது கூடவே ஒரு 2 ஏலக்காவை பொடியாக பண்ணி சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. நான் கொஞ்சமாக சேர்க்குறேன். அவ்வளோதாங்க. நல்லா கலந்து விட்டுற வேண்டியது தான். சர்க்கரை எல்லா இடத்துலையும் நல்லா பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான மரவள்ளிக் கிழங்கு புட்டு ரெடி ஆகிடுதுங்க. பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாங்க. சூப்பராக ஒரு ஹெல்த்தியான ஒரு புட்டு ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.